காவலுக்கு செல்ல வேண்டும், நந்தவனத்துக்கு போக வேண்டும். ஆளலம் சோ ஆளலம் சோ ஆளலம் சோ அப்படி சோ சோ சோன்னு கையில் கவனை கொண்டு முருகனுடைய ஓம் என்று வர்ண போறதால வனமோடி வரும் பறவைகளை கானத்தால் அவர்கிட்ட சொல்லிருக்காங்க. என்ன காரணம்? வேடுவ குல வழக்க வேடுவ குல சம்பிரதாயம். ஆண்கள் வேட்டையாடணும், பருவம் அடைந்த பெண்கள் திணைக்காவல் புரிய வேண்டும். அது ஒரு பக்கம் இருந்துட்டாலும் பாருங்களே, அப்பாவுக்கு ஏழு ஆண் குழந்தையா. ஆக ஏழு ஆம்பளை பிள்ளை இருந்தும் ஒரு பொம்பளை பிள்ளை இல்லைன்னு அப்பா முருகனை வேண்டிக்கிட்டாரா. முருகா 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 முருகான்னு முருகனை அனுதினமும் வேண்டிக் கொண்டு வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா சொல்லுங்கய்யா.
அரோரா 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 பொருள் கிடைக்கும்.
அரோகரா சொன்னாதான் ஓராயிரம் பாவங்கள் தீருமா, நாமெல்லாம் புண்ணியத்தை சேருவோம். ஆமா, அப்படி இருந்துட்டாலும் அப்பா முருகா முருகா முருகான்னு முருகனை வேண்டிக் கொண்ட காரணத்தினால அப்பாவுக்கு பொம்பளை பிள்ளையா கிடைச்சிருக்கு. ஆக பெண் குழந்தை இல்லாத காரணத்தினால, பெண் குழந்தை கிடைத்த காரணத்தினால என்னுடைய பிள்ளை வள்ளி மங்கை பருவம் அடைந்தவுடன் தன்னை காவலுக்கு செல்ல வேண்டும் அப்படி நேற்று கடன் காரணமாக வேண்டுதல் காரணமாக காவல் புரிய சொல்லியிருக்காரு. வந்தோடனே காவல் பார்த்தா நல்லா பாப்பா இருக்கும்.
அப்புறம் என்ன செய்யணும்?
என்ன என்ன செய்யணும்?
ஆ காவல் தான்.
என்னங்க காவலை பார்க்கணுங்க. காவல் பார்ப்பதற்கு முன்பதாக சற்று காதல் பார்க்கணும் இல்லைங்க.
ஆ காவல் பார்த்துக்கிட்டே காதலை பார்க்கணும்.
அப்படியே காவல் பார்க்க வேண்டிய இடத்துல நம்ம பார்க்கணும்.
ஆ ம் ஆமாம்.
அதுக்குன்னு ஒரு நேரம் இருக்குல்ல. இந்த நேரத்துல நான் காதல் பார்க்க வந்திருக்கேன்.
ஆ
காதலை பார்க்கணுங்க. என்னுடைய காதல் எப்பேற்பட்ட காதல் தெரியுமாங்க?
எப்படி?
என்னுடைய வயது எத்தனை தெரியுமா?
ம்
என்னுடைய வயதோ இப்பதான் பனிரெண்டுல இருந்து பதிமூணு ஆரம்பங்க.
ஆ
என்ன பொய் பொய்? வள்ளியோட வயது கதையின் முறைப்படி பனிரெண்டு தான் ஆரம்பமே. ஆமா, கதை பிரகாரம் தானேப்பா சொல்றேன். ஆக பாருங்களே, அப்பவே ஒரு கவிஞர் ஐம்பதிலும் ஆசை வரும் இருக்காங்க. ஐம்பது வயதுல ஆசை இருக்கும் பொழுது என்னுடைய வயது பன்னிரெண்டு வயது ஆகிறது. எனக்கெல்லாம் அம்புட்டு ஆசை தான் இருக்கு. என்ன செய்ய, ஆசையில்லா மனிதன் அரை மனிதன் இருக்காங்கல்ல. ஆசையில எத்தனை விதமான ஆசை? ஒன்னு சிற்றின்பம், மற்றொன்று பேரின்பம். சிற்றின்பம் என்றாலே காமக்கலை, பேரின்பம் என்றாலே பக்தி கலை இருக்காங்க. இன்னொரு ஆசை இருக்கு பாருங்க, எனக்கு பிடிக்காத ஆசைங்க, அதான் பேராசை. பேராசை பெரு நஷ்டம் இருக்காங்க. அந்த கஷ்டத்திற்கு போகக்கூடாதுன்ற காரணத்தினால பேரின்பத்தால பக்தியால என்னுடைய காதல் கனவை ரொம்ப நாளா சொல்லலாம்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்க.
சொல்லிடவா? அவர் எப்ப வருவாரு, எப்படி வருவாரு? வருவாரு வருவார் வருவார். அடே அப்பா, இன்னைக்கு வந்திருக்க முருகன் எத்தனை மணிக்கு வருவாரு?
காலைல ஒரு எட்டரை மணிக்கு வரட்டும்.
எட்டரைக்கு வருவாரா? அது சரி, அப்படி ஆளையா கூட்டிட்டு வந்திருக்கோம்.
அப்படியே பசேரி வந்துடட்டும்.
குறித்த நேரத்தில், குறிப்பிட்ட நேரத்தில், சரியான நேரத்தில் வந்துருவாரு. மூன்று மணி அளவில் ஆளை வெளியே விட்டுற வேண்டியது. அப்பேற்பட்ட எம்பெருமான் முருகப்பெருமானை என் கண்கள் இருந்தும் அப்படி வா வா வான்னு எப்படி நினைச்சுக்கிட்டு இருக்கு?
வாடா.
எப்படியெல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்கேமா? நீர் போன தடம் பார்த்ததாலே நிழல் தேடி வரும் இந்த மானே, முகம் பார்க்க துடிச்சேனே நானே, முந்தானை உனக்காகத்தானே புலி கூட்டம் கிளி வேட்டையாடு குழுவாக நான் தீயில் மாறு புண்ணான ஜோகம் மாறு பொது கூட்டம் நான் இங்கே போடு. மகராச பீச்சு மலையேறி போச்சு, ஆனாலும் என் நெஞ்சம் மலை பாயுதே.
காட்டுக்குள்ள காதல் கிளிய கண்டேன்,
வீட்டுக்குள்ள அதை அடைச்சு வச்சு பொழுதிருக்கோ பறந்திருச்சு போனது.
பறந்துருச்சே போனத மறந்துருச்சே.
காட்டுக்குள்ளே காதல் கிளிய கண்டே, வீட்டுக்குள்ள அதை அடைச்சு வச்சு. என்ன பாட்டு பாடுறதுனே தெரியல. உன் பாதம் போகும் பாதை நானும் போக வந்தேனே, உன்மேலே ஆசைப்பட்டு பார்த்து காத்து நின்றேனே.
உன் பாதம் போகும் பாத நானும் போக வந்தேனே, உன் மேல ஆசைப்பட்டு பார்த்து காத்து நின்றேனே.
உன் முகம் பார்த்து நிம்மதியாச்சு என் மனம் தானா வாடிடலாமோ, எப்போதும் உன்னை தொட்டு பாட போறே பின்னால. எம்பாட்டு காரெம்பாட்டு உன்னை விட்டு போவாது.
செண்பகமே செண்பகமே தென்பொதிகை சந்தனமே,
இதை தாழும் முளைக்காது இங்கே, இதை போட்டு வளர்த்தீடு அங்கே.
லல்லல்லா.
விறகோடி நான் வந்தேன் இன்று, விறகாகி போனேனே அன்று. ராசாவே நான் இங்கு யாரு, பூவோடு சேராத நாறு. ஏன் சோகம் ஒன்றல்ல நூறு, ஏன் என்று ஒரு பார்வை பார். ஆகாயம் பூமி தாங்காது சாமி, அழுகின்ற பெண்ணுக்கு ஆயுள் கண்ணீர்.
காட்டுக்குள்ள காதல் கிளிய கண்டே,
வீட்டுக்குள்ளே அதை அடைச்சு வச்சு பொழுதிருக்கோ பறந்திருச்சு போனது.
மறந்துருச்சே.
காட்டுக்குள்ள காதல் கிளிய கண்டே, வீட்டுக்குள்ளே அதை அடைச்சு வச்சு.
அப்படிலாம் இருந்துட்டாலும் எந்த விஷயத்திலையும் போட்டி இருக்கணும். போட்டி இருந்தா தான் ஒரு மனிதனாகப்பட்டவன் வாழ்க்கையில முன்னேற்றம் அடைய முடியும்.
ஆமா ஆமா ஆமா.
ஆக போட்டினா யார் யாருக்குங்க போட்டி?
யாருக்கு போட்டி?
உங்களுக்கு எனக்கு போட்டியா?
போட்டியா?
கிடையாது. போட்டி போடுறதுக்குன்னே கூடவே ஆளை கூட்டிட்டு வந்திருக்கோம். யாருப்பா அவரு? யாரு அந்த பையன்?
யாரு யாரு பையனா?
அந்த பையன் யாரு? நாரதர். நான் வரமாட்டேன் வரமாட்டேன்றாரு காலையில. வெளியில வரட்டும். என்னடி வரமாட்டேன்? வந்துட்டாரா? சரி. ஆக வந்திருக்கக்கூடிய நாரதர் பேர் என்னப்பா? அந்த பையன் பேரு ஏதோ சின்ன பையன் கேள்விப்பட்டு.
சத்தியத்தின் சோதனைக்கு
எடுத்தோடனே சோதனை தானே. சரி இருக்கட்டும். ஆக வந்திருக்கக்கூடிய நாரத மகாமுனிவர் சத்யேந்திரனா? சார், அப்பேற்பட்ட சத்யேந்தர்
அதே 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 கரகர பிரியா
தெரியும்ல. சரி இருக்கட்டுங்க. ஆக சத்யேந்தர் ரொம்ப சேட்டை பிடிச்சாலுன்னு கேள்விப்பட்டனே,
சொன்னாங்க, நான் பார்த்ததில்ல. என்ன
இல்ல திமிருன்னு கேள்விப்பட்டனே,
அதுவும் சொன்னாங்க, நான் பார்த்ததில்ல.
பார்த்தது இல்லையா?
ம்,
சரி, உடம்பெல்லாம் மஞ்சள் கொழுப்புன்னு கேள்விப்பட்டனே, அதுவும் பார்த்தது இல்லையா?
அதை வேணா கரைச்சிருவோம் தண்ணி ஊற்றி.
அதை கரைச்சிருவோம். ஆக நம்ம பார்க்காத சேட்டையா வெளியில வரட்டும். வந்திருக்கக்கூடிய நாரதர் சத்யேந்திரன் அவர்களா வள்ளி கலை அரசியா? நாரதர் சத்யேந்திரனுக்கு என்ன திறமை இருக்கு? வள்ளி கலை அரசிக்கு என்ன திறமை இருக்கு? கழகம் உண்டு, கழகம் உண்டு, நிச்சயம் கழகம் உண்டு.
அப்புறம் என்ன
ஆமா, இந்த கூட்டம் இருப்பியல்ல. என்னப்பா
சண்டைன்னா உட்கார மாட்டாங்க,
சண்டை உட்கார மாட்டேன். ஆனால் நம்மளும் எத்தனையோ பகுதிகளுக்கு போயிருக்கிறோம். ஆமாம், உண்மையிலே சொல்கிறேன், தாய்மார்கள் கூட்டத்தை நம்ம எங்கேயுமே பார்க்க முடியலை. அது நம்ம பகுதியில் நம்ம ஊரில் தாய்மார்கள் பெண்கள் கூட்டத்தை பார்க்கும்பொழுது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நீங்களாம் அப்படி முன்னாடி கூட எந்திரிச்சு வாங்களே, என்ன பூதி ஆகும்ல.
வெக்க தாங்க மாட்டாங்க. வந்து உட்காந்து
வாங்க, கொஞ்சம் முன்னாடி வாங்கல, வாங்கத்தா.
இருக்கு விடுங்க.
முன்னாடி வந்தீங்கன்னா நல்லா இருக்கும். உங்கள் உங்களை பார்த்துக்கிட்டே நாங்கள் தொழில் பண்ணுறதுக்கு எங்களுக்கு சுறுசுறுப்பு அப்படி இருக்கும்.
நீங்க பார்க்கறதுல இப்ப சரியில்லாத வேலை. முன்னாடி எந்திரி எந்திரிச்சு வச்சா எந்திரிச்சு திரும்பி போக போறாங்க.
சரி, இருக்கட்டும் இருக்கட்டும். இருந்துட்டாலும் உள்ளதை வைத்து நல்லதை செய்வோம் இருக்காங்க இல்லைங்க.
ஆ
வாரு பாற்கடலில் பள்ளி கொண்ட மணி அம்பிட்டு பே வண்டி செட்டுக்கு போகுது. சரி, இருந்துட்டாலும் கடமையை செய் பலனை எதிர்பாராதேன்றிருக்காங்க. ஆமாம், அப்படி இருந்துட்டாலும் தேசியமும் தெய்வீகமும் எனது இரு கண்களாய் போற்றக்கூடிய
ஆமா ஆமாங்க, அந்த அவர் சொல்லிட்டே இருக்காரு.
பசும்பொன் ஊனா முத்துராமலிங்க தேவரையா அவருடைய பாடலை பாடிடுவோம். என்ன? ஆமா, பிறப்பது ஒரு சம்பவமா இருந்துட்டாலும் இறப்பது ஒரு சரித்திரம் அப்படின்னா நம்ம ஐயா பசும்பொன் ஊனா முத்துராமலிங்க ஐயா அவரை மட்டும்தான் சாரும். அதனால அவருடைய புகழ் ஒரு பாடலை பாடிடுவோம். தென்பாண்டி நாட்டினிலே தேவர் மகான் சீமையிலே, எங்கள் தேவர் மகான் சீமையிலே சீமையிலே.
தேசநல மிகுந்தவராம் தெரிஞ்சுக்க ராஜா, எங்கள் தேவர் மகன் திருப்புகழை புரிஞ்சுக்க ரோஜா.
தூக்கம் வர்ற மாதிரி இருக்கு.
ஹை ஸ்பீடு.
மத்திய பார்த்தாலே அப்படிதான் இருக்கு. தென்பாண்டி நாட்டினிலே தேவர் மகன் சீமையிலே, எங்கள் தேவர் மகன் சீமையிலே சீமையிலே தேச நல்ல மிகுந்தவரா தெரிஞ்சுக்க ராசா. தேவர் என்று நீயும் கொஞ்சம் புரிஞ்சுக்க ராசா. தேச நல்ல மிகுந்தவரா தெரிஞ்சுக்க ராசா. தேவர் மகன் என்று நீயும் புரிஞ்சுக்க ராசா.
தென்பாண்டி நாட்டினிலே
தேவர் என்று பெயர் உரைத்தால் தேன்களும் இசை பாடும்,
தேவர் என்று பெயர் வைத்தால் தேரிற்கு இசை பாடும்.
செந்தூரில் கவி பாடும் தெரிஞ்சுக்க ராசா. அவர் தங்கந்தா பசும்பொன் சிங்கந்தா,
தங்கம் தான் பசும்பொன் சிங்கம் தான்.
அவர் தங்கந்தா தேவர் மகன் தெய்வம் தான். தேவர் என்றால் மக்கள் உள்ளம் உங்கள் உள்ளம் மகிழ்ந்திடுமே. தேவர் என்றால் மக்கள் உள்ளம் உங்கள் உள்ளம் மகிழ்ந்திடுமே.
தென்பாண்டி நாட்டினிலே
தேவர் மகான் சீமையிலே, எங்கள் தேவர் மகான் சீமையிலே சீமையிலே.
தேசநல மிகுந்தவராம் தெரிஞ்சுக்க ராஜா, எங்கள் தெய்வீக திருமகனார் புரிஞ்சுக்க ரோஜா.
ஆரிராரோ, ஆரிராரோ, ஆரிராரிராரோ, ஆரிராரோ, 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 ஆரிராரோ. உக்ரபண்டிர் பெற்ற தங்கம் ஊனமுத்து ராமலிங்கம்,
உக்கிரவாண்டிய பெற்ற தங்கம் ஊனமுத்து ராமலிங்கம்.
மக்கள் மனதை போற்றும் தெய்வம் தானையா. அவர் தங்கந்தா முக்குலத்து சிங்கந்தா,
அவர் தங்கம் தான் முக்குலத்து சிங்கம் தான்.
அவர் தங்கந்தா முக்குலத்து சிங்கந்தா. தேவர் என்றால் மக்கள் உள்ளம் உங்கள் உள்ளம் மகிழ்ந்திடுமே. தேவர் என்றால் மக்கள் உள்ளம் உங்கள் உள்ளம் மகிழ்ந்திடுமே.
தென்பாண்டி நாட்டினிலே
தேவர் மகான் சீமையிலே, எங்கள் தேவர் மகான் சீமையிலே சீமையிலே.
தேசநல மிகுந்தவராம் தெரிஞ்சுக்க ராஜா, எங்கள் தெய்வீக திருமகனார் புரிஞ்சுக்க ரோஜா.
முக்குளத்தி வீரசிங்கம் முத்துராமலிங்க தங்கம்
முக்குளத்து வீரசிங்கம் முத்துராமலிங்க தங்கம்
முடிசுட மன்னரையா தெரிஞ்சுக்க ராசா, அவர் தங்கந்தா பசு பொன் சிங்கந்தா,
தங்கம் தான் பசு பொன் சிங்கம் தான்.
அவர் தங்கந்தா தேவர் மகன் தெய்வம் தான். தேவர் என்றால் மக்கள் உள்ளம் உங்கள் உள்ளம் மகிழ்ந்திடுமே. தேவர் என்றால் மக்கள் உள்ளம் உங்கள் உள்ளம் மகிழ்ந்திடுமே. தென்
தென்பாண்டி நாட்டிலே
தேவர் மகன் சீமையிலே எங்கள் தேவர் மகன் சீமையிலே சீமையிலே
தேசநல மிகுந்தவராம் தெரிஞ்சுக்க ராஜா.
நாடு போற்று நம் தெய்வம் முக்குளத்தர் வம்சமையா,
நாடு மட்டும் நாம் தலைவர் முக்குளத்து வம்சமையா.
மக்கள் மனதை போற்றும் தெய்வம் தானையா, அவர் தங்கந்தான் பசும்பொன் சிங்கந்தான்,
தங்கம் தான் பசு பொன் சிங்கம் தான்.
அவர் தங்கந்தான் பசும்பொன் சிங்கந்தான். தேவர் என்றால் மக்கள் உள்ளம் உங்கள் உள்ளம் மகிழ்ந்திடுமே. தேவர் என்றால் மக்கள் உள்ளம் உங்கள் உள்ளம் மகிழ்ந்திடுமே. தென்பாண்டி நாட்டினிலே
சேதுபதி பூமியிலே ஐயா, சேதுபதி பூமியிலே பூமியிலே
தேச நல மிகுந்தவரா தெரிஞ்சுக்க ராஜா, தெய்வீக திருமகனா புரிஞ்சுக்க ராஜா. தேச நல்ல மிகுந்தவரா தெரிஞ்சுக்க ராஜா, தேவர் என்று நீ கொஞ்சம் புரிஞ்சுக்க ராஜா.
தெய்வீக திருமகனா புரிஞ்சுக்கணும்.
கைத்தட்டி அந்த தாய்மார்களுக்கு நன்றி தான்.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி நன்றிப்பா. இருக்கட்டும். இருந்தாலும் ஐயாவோட புகழ் நூறு புகழ் பாடி படிங்க. அப்ப நாட்டு சீமையிலே
அப்ப நாட்டு சீமையிலே,
அப்ப நாட்டு சீமையிலே கண்டெடுத்த தங்கமடி
அப்ப நாட்டு சீமையிலே கண்டெடுத்த தங்கமடி.
முத்துராமலிங்கமடி எங்கள் குல தெய்வமடி. அறிவும் நல்ல அன்பும் வளமும் நல்ல பண்பும் தேவர் மகான் சன்னதி நான் கண்ட நிம்மதி. தேவர் மகான் சன்னதி நான் கண்ட நிம்மதி. ஏ ஆப்ப நாட்டு சீமையிலே கண்டெடுத்த தங்கமடி முத்துராமலிங்கமடி எங்கள் குல தெய்வமடி. மானங்காத்த மரவரடி எங்கள் குல தங்கமடி. நாங்கள் எல்லாம் போய் வருவோம் தேவர் மகான் சன்னதிக்கு.
நாமெல்லாம் போய் வருவோம் தேவ மகான் சன்னதிக்கு.
மானங்காத்த மரவரடி எங்கள் குல தெய்வமடி. நாங்கள் எல்லாம் போய் வருவோம் தேவர் மகான் சன்னதிக்கு. பாமாலையும் பூமாலையும் சூட வந்தோமே, பாலமுதும் தேனமுதும் படைக்க வந்தோமே. ஐயா பாமாலையும் பூமாலையும் சூட வந்தோமே, பாலமுதும் தேனமுதும் படைக்க வந்தோமே.
ஏ ஏ ஆப்பநாடு தங்கமடி,
ஏ ஆப்பநாட்டு சீமையிலே கண்டெடுத்த தங்கமடி, முத்துராமலிங்கமடி எங்கள் குல தெய்வமடி. இந்திராணி பெற்றெடுத்த எங்கள் குல தெய்வமடி, இந்திராணி பெற்றெடுத்த எங்கள் குல தெய்வமடி. பூவேந்தர் குலம் காத்த தங்கமே, அவர் முத்துராமலிங்கத்தையே போற்றுவோம். தேவர் மகன் முத்துராமலிங்கத்தையே போற்றுவோம்.
ஏ ஆப்பநாடு தங்கமடி.
ஏ ஆப்பநாட்டு சீமையிலே கண்டெடுத்த தங்கமடி, முத்துராமலிங்கமடி எங்கள் குல தெய்வமடி. அறிவும் நல்ல அன்பும் வளமும் நல்ல பண்பும் தேவர் மகான் சன்னதி நான் கண்ட நிம்மதி. தேவர் மகான் சன்னதி நான் கண்ட நிம்மதி. அப்படிலாம் இருந்துட்டாலும் நன்றி தான், நன்றி. ம் சரி இருக்கட்டும். இருந்துட்டாலும் சந்திக்க வேண்டிய ஆட்களை விரைவாக சந்திக்கணும்.
அப்புறம்
சந்தி சந்திச்சிருவோமா? ஆ பொம்பளை பிள்ளை வந்திருக்கு. மணி எத்தனைப்பா?
ஆ
மணி ஒன்றரைக்கு மேலே ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஆ மணி எத்தனை?
அது நீ சொன்னத
அப்படியா? சாணிடுவோம். ஆ சரி இருக்கட்டும். ஆக வந்திருக்கக்கூடிய பெண்மணியை சந்திக்கணும். அன்பு தோழி, அருமை தோழி, வந்திருக்கக்கூடிய பெண்மணி மணிமேகலை, மணிமேகலையை சந்திக்கணும்.
மண்ணி
அந்த பெண்ணு வந்தால் தான் இந்த இடமே சிறப்பாக இருக்கும். அடுத்து இன்னொருத்தி இருக்காளே, யாருப்பாவ?
யார பல் யார பல்
இந்த சின்ன ராணி கருத்த மேனி ஒரு பெண்ணு வந்திருந்தாள் என்னமோ சைக்கிள் ஜாக்ஸ் என்னது அவ ஜாக்ஸியா?
ஆ ஆமா
சரி, அந்த இரண்டு ராணி வரணும். இரண்டு டாக்ஸியா? ஓ, டாக்ஸியில் வந்து கூப்பிட்டா போயிடுவாளா? சரி இருக்கணுங்க. ஆக அப்பேற்பட்ட இரண்டு பெண்மணி வரணும். அந்த பெண்மணி வந்தால் தான் இன்னுமே சிறப்பாக இருக்கும். நினைட்டாலும் அந்த பெண்மணியை சந்திப்பதற்கு முன்பதாக, ஏன்னா நம்ம வந்தோம் அப்படின்னா ஒரு நல்ல விஷயத்தை பேசணும், பேசுறதுக்கான நேரமும் இல்லை. ஆமாம், அதனால் நாரதர் வரட்டும், நிறைய பேசிக்கிடுவோம்.
சரி. ஆ
ஆமாம், சந்திச்சிருவோம். சந்திப்பதற்கு முன்ன ஒரே ஒரு பாட்டு.
நீதான் ஐயா மேல பாட்டா? எத்தனை பாட்டு பாடுறது ஐயா மேல? சாம உட்காரு, நாடகத்துக்கு கூட சரியா? ஐயா மேல பாடுவோம். ம். நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம், நீ இன்றி நான் பாட வேறேது கீர்த்தனம். உறவு ராகம் இதுவோ, இது உதயமாகி வருது. உறவு ராகம் இதுவோ, இது அடிமையான மனது. நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம். மூச்சு போலவே பாட்டு வந்ததே உன்னை கண்டதாலே, பாவ என்னையே பாட வைத்ததே அன்பு கொண்டதாலே. உன்னை பார்க்கையில் என்னை பார்க்கிறேன் உந்தன் காந்த கண்ணில், நன்றி சொல்லியே என்னை சேர்க்கிறேன் இங்கு உந்தன் கைகள். எந்த நாவல் தீருமோ உந்தன் பாத பூஜையில், எந்த ஜீவன் கூடுமோ உந்தன் நாத வேளையில். எண்ணம் நீ வண்ணம் நீ எங்கும் நீ எங்கும் நீ, நீதான் தெய்வம் நீதான் செல்வம் கீதம் சங்கீதம்.
நீதானே நான்
காரணம் நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம். நாத வெள்ளமும் கீத வெள்ளமும் மாறி தந்ததே நீ, நாளும் என்னையே வாழ வைக்கவே வாசல் வந்ததே நீ. வீணை தன்னையே கையில் மீட்டிடும் ஞான வள்ளியே நீ, வெள்ளை தாமரை பூவில் மேவியே ஆடும் செல்வியே நீ. எந்த வாக்கு மேடையில் இங்கு ஆடும் தேவியே, என்னை ஏற்று மேன்மையில் இங்கு ஆடும் செல்வி. எண்ணம் நீ வண்ணம் நீ எங்கும் நீ எங்கும் நீ, நீதான் தெய்வம் நீதான் செல்வம் கீதம் சங்கீதம்.
நீதானே.
நாள்தோறும் நான் பாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம், நீ என்று நான் பாட வேறேது கீர்த்தனம். உறவு ராகம் இதுவோ, இது உதயமாகி வருதோ.
உறவு ராகம் இதுவோ, இது அடிமையான மனதோ, நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு என்றாடும் தோரணம். அப்படிலாம் இருந்துட்டாலும் சந்திக்க வேண்டிய ஆட்களை சந்திக்கணும். ஆமா, சந்திச்சிருவோம். நாரதர் வரட்டும். நாரதர் வந்து நிறைய பேசலாம்னு நினைக்கிறேன்.
ம், நேரம் வருதியா?
இல்லை, நாரதர்கிட்ட தான் நிறைய பேசணும். ஏன்னா அனிமா மகிமா லகிமா ஹரிமா பிராப்தி பிரகாமி ஈசத்துவம் வசுத்துவம் என்று சொல்லக்கூடிய.